Sir, இந்த படம் வந்து 1970ல நீ சினிமாவில் வந்த படம். நடிகர் திலகம் Sivaji Ganesan. அதாவது ஒரு கட்டத்தில் உச்சத்தில் உச்ச நீதிமன்றத்தை போல் இமயமலை போல நடிகர் திலகம் வந்து அவர் வந்து இன்னமும் அவரை தமிழ்நாடு முழுக்க வந்து ரசிகர்கள் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் உண்டுங்க. இப்போ கல்பனா தேட்டரில் யூடியூப்காரங்க என்னைய கூப்பிட்டு இந்த படத்தில் ஒரு அறிஞர் அண்ணாவினுடைய கொஞ்சம் அமைதிப்பா, அறிஞர் அண்ணாவினுடைய வசனம் இருக்குங்க. சந்திரமோகன் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா அண்ணனுடைய அந்த வசனத்தை நான் இந்த ஊடகத்தில் இருக்கக்கூடிய என் உடன்பிறப்புகளுக்கு, இங்கே நிற்கக்கூடிய உடன்பிறப்புகளுக்கும் நான் சொல்லிக் கொள்வேன். அறிஞர் அண்ணா சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யத்தினுடைய வசனத்தை எடுத்துக்கிட்டு முதல் போனது புரட்சி நடிகர் எம்ஜிஆர் கிட்ட தான். ஆனால் அவர் வந்து அன்னைக்கு காங்கிரஸ்ல இருந்தார். அதனால அந்த வசனத்தை புரட்சி நடிகர் எம்ஜிஆர் வந்து ஏத்துக்கல. அதுக்கப்புறம் தான் விசி கணேசன் கிட்ட போய், அப்ப அவர் சினிமாவில் வரல, விசி கணேசன் அவர்கிட்ட போயிங்க இந்த வசனத்தை கொடுக்குறாரு. பேரறிஞர் அண்ணா WMA அவர் கொடுக்குறாரு. அப்ப விசி கணேசன் அந்த வசனத்தை எடுத்துக்கிட்டு 1944 45 தந்தை பெரியார் மிகப்பெரிய மாநாடு போடுறாரு. அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் பேர் உட்கார்ந்துருக்காங்க. தந்தை பெரியார் கீழே உட்கார்ந்துருக்காரு. அறிஞர் அண்ணா வந்து இருக்காரு பார்த்தீங்களா? அறிஞர் அண்ணா அவர் வந்து பெரியார் பக்கத்தில் உட்கார்ந்துருக்காரு. அப்போ மேடை வந்து திரை வந்து விலகுகிறது. இந்த வசனத்தை இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேர்கிட்டே அறிஞர் அண்ணா WMA அவர் யாருன்றதை நான் சொல்லணும் இல்லையா? அண்ணா எழுதி நடிகர் திலகம் அவர்கள் இந்த படத்துல வர்ற வசனத்தை மாத்திரம் இப்ப நான் அப்படியே பர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்டுறேன். நல்ல தெளிவானவங்க, அறிவு நிறைந்தவர்கள், அறிவு சபையில் இருக்கக்கூடியவர்கள் அதை கேட்கணும்னு நினைக்கிறேன். அரசே, தங்களின் முடிசூட்டு விழாவிற்கு ஒரு தடை விழுந்திருக்கிறது. ஏன் மகிடம் தயாராகவில்லையா? இல்லை. பிறகு என்ன காரணம்? தாங்கள் தாழ்ந்த ஜாதியாம், அரசியலே அறிய மாட்டீர்களாம், அதனால் முடிச்சுட்டுக் கொள்ள முடியாதாம். தாழ்ந்த ஜாதி, அரசியலை அறியாதவன், தானும் நாடும் ஒன்றென கண்டு தன்னையே தந்த மன்னன் சிவாஜி தாழ்ந்த ஜாதியா? மன்னர் குலத்தில் பிறவாதவன், பரம்பரை உரிமை இல்லாதவன், மானம் காக்கும் குடியானவன் மகுடம் தாங்க முடியாதா? தாத்தாரியார் தந்த புரவியில் அமர்ந்து ஆட்டெழுந்த சிவாஜியை கண்டு நாட்டுக்குரிய நல்லவன் என்றும் போர் பாட்டு முழங்கும் மன்னன் என்றும் ஆரத்தி எடுத்த மக்கள் எங்கே? ஓரத்தில் நின்று வெற்றி பெறட்டும், அதன் தாளத்தை அனுபவிப்போம் என்று காத்திருந்த இந்த ஆணவக்காரர்கள் எங்கே? உரையை விட்டு வாழெடுத்த ஒவ்வொரு கணமும் மராட்டியம் மராட்டியம் என்று முழங்கி இரையெடுக்க துடித்த வேங்கை போல் எங்கே பகைவர் எங்கே பகைவர் என்று தேடி கரிபடியாத என் அன்னை நாட்டை காப்பேன் காப்பேன் என சூளுரைத்து, இந்த நாடு என் சொந்த நாடு, இந்த மக்கள் என் சொந்த மக்கள், உயிரினும் இனிய என் ஓடினேன், பகைவரை தேடினேன், வாழ் கொண்டு சாடினேன், வெற்றியை நாட்டினேன். பகை தேடி மட்டும் வெல்ல உரிமை உண்டாம், முடிசுட்டுக் கொள்ள மட்டும் தடை செய்வாராம். அரசியலை நான் அறியாதவனா, அரசு வித்தைகள் புரியாதவனா? எவனோ வந்தவன் சொன்ன வாய்ப்பறை கேட்டு நொந்து போக நான் நோயாளி அல்ல. என்னை விட்டோர்கள் இந்த தரணியாளும் தகுதியை அடைந்து விட்டானா? ஏமாந்த மக்களிடம் ஏற்றம் கொண்டு நாமே தான் நான் என்று தலைதூக்கி தெரியும் அந்த புல்லுருவிகள் எனது முடியை தடுக்கின்றார்களா, தங்கள் முடிவை தேடுகின்றார்களா? அதோ தோர்னா கொட்டிய முரசும் கூவிய படையும் எட்டிய வரியும் எழுந்து நடந்து கோட்டை மதிலை சுற்றி வளைத்து வேட்டையாடி வெட்டி வளைத்து வாழ்க சிவாஜி வாழ்க என்று வாழ்த்துரை கூறி வழங்கிய போது ஓஹோ என்று ஒலித்ததே இந்த கோட்டைதான். அதோ ராஜகிரி. ஆடுவார் ஆட்டமும் பாடுவார் பாட்டுமாய் அந்நியர் கழித்திருக்க யாரதும் மண்ணிலே யாரது நாடகம் பார்ப்போம் என்று நான் படையெடுக்க என்னடா முடியும் என்று முன்னால் என் எதிரிகள் கொக்கரிக்க இதுவும் முடியும் இன்னமும் முடியும் என்று நான் வாழெடுக்க பெட்டையர் கூட்டம் உள்ளம் கலங்க மராட்டிய மண்டல மக்கள் செழிக்க நான் கட்டி காத்த கோட்டை இதுதான். அதோ கல்யாண். கண்ணீர் விட்டு கதறிய பெண்கள், ஐயோ என்று அலறிய குழந்தைகள், முடிவறியாது தவித்த முதியோர் கொடியோர் கையில் சிக்கி கிடந்தனர். பகைவர் பொடி பொடியாக போர்க்களம் ஏந்தி மராட்டிய கொடியை நான் ஏற்றிய கோட்டை இதுதான். என்னையா யார் என்று கேட்டார்கள். யார் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனோ, எவன் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனோ, எவனது நெற்றியில் எப்போது ரத்தத்திலும் திகழ்ந்து கொண்டே இருக்குமோ அவனை பார்த்து வாழ வந்த வஞ்சகர் கூட்டம், மக்களின் மடமையை கொண்டே வளரும் கூட்டம் கேலி பேசுகிறதாம் தாழ்ந்த ஜாதி அரசியலை அறியாதவன் என்று. இதுதான் முடிவென்றால் அல்லது முடிவென்றால் நான் காத்த கோட்டைகள் வேண்டுமோ, கொத்தளங்கள் வேண்டுமோ, வெற்றி பாட்டு வேண்டுமோ, பரவசம் வேண்டுமோ, கரையான் புற்றென்ன கருநாகங்களுக்கு சொந்தமோ? அழியட்டும் கோட்டைகள், இழியட்டும் மதிர்ச்சுவர்கள். அன்னை பவானி, அன்னை பவானி, உன் கண்கள் சிவக்கட்டும். அன்னை பவானி, மின்னல் ஒளிரட்டும், சூறை காற்று வீசட்டும், கொடியவர்கள் அழியட்டும், கொடியவர்கள் அழியட்டும். இதுதான் நடிகர் திலகத்தினுடைய ஒரு அற்புதமான வசனம். P Madhavan, director P Madhavan. இந்த படத்துக்கு பாலமுருகன் வசனம், ராஜாப்பா தங்கத்துரைக்கு பாலமுருகன் வசனம், பட்டிக்காடா பட்டாளமா படத்துக்கு பாலமுருகன் வசனம். பாலமுருகன் நாடகம் போட்டதுனால பாலமுருகன். அவருடைய உண்மையான பேர் வந்து அங்க நம்ம இது தேனி பக்கத்துல இருக்கிறார் செந்தூர் பாண்டி அவருடைய உண்மையான பேர். பாலமுருகன் நாடகம் போட்டதுனால பாலமுருகன் நடிகர் திலகம் Sivaji Ganesan கூடவே இருப்பார். அப்படிப்பட்ட ஒருத்தர் இந்த படத்துல வசனம் எழுதியிருக்கிறாரு. அண்ணாவினுடைய வசனத்துக்கு உயிர் கொடுத்த பெருமை மரியாதைக்குரிய எங்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு உண்டு. அதே மாதிரி டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுதிய அவருடைய முதல் படம் பராசக்தி, 52 தீபாவளிக்கு வந்த திரைப்படம். அந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா நான் பச்சைமணி சாரை வச்சுக்கிட்டே சொல்றேன், சிவாஜி தொண்டர்களை வச்சுக்கிட்டே சொல்றேன். நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது, புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கு விசித்திரமும் அல்ல, வழக்காடும் நான் புதுமையான மனிதன் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு ஜீவன் தான் நான். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன், குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் நான் இதையெல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோவில் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில் கொடியவர்களின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக பூசாரியை தாக்கினேன். அவன் பக்தன் என்பதற்காக அல்ல, பக்தி பகல் வேஷமாகிவிட்டதை கண்டிப்பதற்காக. உனக்கு ஏன் இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். சுயநலம் என்பீர்கள். என் சுயநலத்திலே பொதுநலமும் கலந்திருக்கிறது. ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தப்படுத்துகிறது மீன். அதை போல என்னை குற்றவாளி என்கிறார்களே, இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையிலே கொஞ்ச தூரம் பின்னோக்கி நடந்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள காட்டாறுகள் எவ்வளவு என்று கணக்கு பார்க்க முடியும். பாட்டொலிக்கும் குயில்கள் இல்லை என் பாதையில், படம் எடுத்தாடும் பாம்புகள் நெளிந்திருக்கின்றன. தென்றலை தீண்டியதில்லை, ஆனால் தீயை தாண்டி இருக்கிறேன். கேளுங்கள் என் கதையை. தீர்ப்பு எழுதுவதற்கு முன் தயவு செய்து கேளுங்கள். தமிழ்நாட்டிலே இந்த திருவடத்திலே பிறந்தவன் நான். பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு. தமிழ்நாட்டின் தலையெழுத்திற்கு நான் என்ன விதிவிலக்கா? ரங்கூன் அது என் உயிரை வளர்த்தது, என்னை உயர்ந்தவனாக்கியது. திருமண கோலத்திலே இருந்த தங்கையை காண வந்தேன். மோசடி வழக்கிலே ஈடுபட்டு இதோ குற்றவாளி கூண்டில் உங்கள் முன் நிற்கிறாளே இந்த ஜாலக்காரி ஜாலி. இவள் வலையிலே விழுந்தவர்களில் நானும் ஒருவன். பணப்பெட்டியை பறிகொடுத்தேன், பசியால் திரிந்தேன், மெலிந்தேன், கடைசியில் பைத்தியமாக மாறினேன். காண வந்த தங்கையை கண்டேன், கண்ணற்ற ஓவியமாக, கைம்பெண்ணாக. தங்கையின் பேரோ கல்யாணி, மங்களமான பெயர். கழுத்திலே மாங்கல்யம் இல்லை. செழித்து வாழ்ந்த குடும்பம் சீரழிந்து விட்டது. கையிலே பிள்ளை, கண்ணிலே நீர். கல்யாணி அலைந்தாள், கல்யாணிக்காக நான் அலைந்தேன். கல்யாணிக்கு கருணை காட்டினர் பலர், அவர்களிலே காளையர் சிலர். கொலை வழக்கிலே சம்பந்தப்பட்டு உங்கள் முன் கைதியாக நிற்கிறானே, இதோ இந்த கொடியவன் வேலு. இவன் பகட்டால் என் தங்கையை கற்பழிக்க முயன்றான். நான் தடுக்காவிட்டால் கல்யாணி அப்பொழுதே தற்கொலை செய்து கொண்டிருப்பார்கள். கடவுள் பக்தர்களும் கல்யாணிக்கு கருணை காட்ட முன் வந்தார்கள். பிரதி உபகரமாக அவள் கடைக்கண் பார்வையை கேட்டனர். அவர்களிலே தலைமையானவன் இந்த பூசாரி கல்யாணியின் கற்பை காணிக்கையாக கேட்டிருக்கிறான். பராசக்தியின் பேரால், உலக மாதாவின் பேரால் கல்யாணி புழுவாக துடித்தபடியாக உயிரோடு இருந்திருப்பாளா? அவளை தற்கொலை செய்து கொள்ள தூண்டியது இந்த பூசாரி தான். இந்த இரக்கமற்ற உலகத்தில் தன் குழந்தையை விட்டு செல்ல அவள் விரும்பவில்லை. தன் குழந்தை ஆதரவற்று சாவதை காண விரும்பவில்லை. விருப்பமானவர்களை கொல்வது விந்தை அல்ல. உலக உத்தமர் காந்தி, அஹிம்சா மூர்த்தி, ஜீவகாருண்யா சீலர், அவரே நோயால் துடித்துக் கொண்டிருந்த கன்று குட்டியை கொன்றுவிட சொல்லியிருக்கிறார். அது கஷ்டப்படுவதை காண சகிக்காமல் அதே முறையைத்தான் கையாண்டிருக்கிறார் கல்யாணி. இது எப்படி குற்றமாகும்? வெளிநாட்டில் இருந்து திரும்பிய ஒரு தமிழனுக்கு வாழ வழி இல்லை. தமிழ்நாட்டில் பிறந்த பெண்ணுக்கு வாழ்வதற்கு பாதுகாப்பு இல்லை. என் தங்கை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தால் கோடீஸ்வரர் வீட்டு பள்ளி அறையிலே ஒரு நாள் மானத்தை விலை கூறியிருந்தால் மாளிகை வாசியின் மடியிலே ஒரு நாள், இப்படி ஓட்டிருக்கலாம் நாட்களை. இதைத்தான் இந்த நீதிமன்றம் விரும்புகிறது. பகற்றி என் தங்கையை பயமுறுத்தியது, பக்தி என் தங்கையை பயமுறுத்தியது, ஓடினாள். பணம் என் தங்கையை துரத்தியது, ஓடினாள் ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள். அந்த ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கிருக்க வேண்டும். இன்று சட்டத்தை நீட்டுவோர் செய்தார்களா? வாழ விட்டார்களா என் தங்கை கல்யாணியை? குற்றவாளி யார் வழக்கிக்கோ வக்கீலாக மாறுகிறார். யார் வழக்கும் இல்லை, என் வழக்குத்தான், என் தங்கை வழக்குத்தான். தங்கையின் மானத்தை அழிக்க எண்ணிய பாபாவிற்கு புத்தி புகட்ட அண்ணன் ஓடுவதிலே என்ன தவறு? கல்யாணி தவறு. கல்யாணி தற்கொலை செய்து கொள்ள முயன்றது ஒரு குற்றம், குழந்தையை கொன்றது ஒரு குற்றம், நான் பூசாரியை தாக்கியது ஒரு குற்றம். இத்தனை குற்றங்களுக்கும் காரணம் யார்? யார் யார் காரணம்? கல்யாணியை கஞ்சிக்கு வழி இல்லாமல் அலையவிட்டது யார் குற்றம்? விதியின் குற்றமா? அல்லது விதியின் பெயரை சொல்லி வயிறு வளர்க்கும் வீரர்களின் குற்றமா? பணம் பறிக்கும் கொள்ளை கூட்டத்தை வளரவிட்டது யார் குற்றம்? பஞ்சத்தின் குற்றமா? அல்லது பஞ்சத்தை மஞ்சத்திற்கு வரவழைக்கும் வஞ்சகர்களின் குற்றமா? இக்குற்றங்கள் களையப்படும் வரை குணசேகர்களும் கல்யாணிகளும் குறையப் போவதில்லை. இதுதான் எங்கள் வாழ்க்கை எட்டில் எந்த பக்கம் புரட்டினால் பாடம், பகுத்தறிவு, பயனுள்ள அரசியல் தத்துவம். இது டாக்டர் கலைஞருடைய வசனம். நம்ம ஸ்ரீதர் இருக்காரு, நம்ம ஸ்ரீதர் தம்பி, தம்பி என்னையா உனக்கே நியாயமாயா? ஊடகம் நிற்கிறது என்னையா என்னையா தம்பி? ஸ்ரீதர் இவர் வந்துங்க 10 பேரை விமர்சனம் பண்ணுவாங்க. அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் வந்து இவரை வாயா போயான்னு சொல்லி பேசுறாங்க இவரை. அப்ப நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். இவர் எப்படியும் 62 63 வயசு இருக்கும். இவரை வந்து ஒரு சின்ன பையன் அப்படி சொல்லும் போது நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். இவர் ஒரு சிவாஜி வெறியர், சிவாஜி தொண்டர், சிவாஜி பக்தர். எந்த தியேட்டர்ல நடிகர் திலகம் படம் போட்டாலும் கொஞ்சம் கூட குழந்தை உள்ளம் படைத்தவர். சூது வாது எதுவுமே கிடையாது. சிவாஜி படம் இருக்கிற இடத்துல ஸ்ரீதர் இருப்பாரு. அதனால வந்து இவருடைய பாட்டுக்கு இவர் ரசிகர் இருக்கத்தான் செய்யறாங்க, இவருக்கும் ரசிகர் இருக்காங்க. கலைஞன் என்பவன் விமர்சனத்தை தாங்க வேண்டும். அது எங்க சிவாஜி செல்வமா இருக்கட்டும், பச்சைமணியா இருக்கட்டும், இங்க நிற்கிற சிவாஜி தொண்டர்கள், சிவாஜி பக்தர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு திமுகவினுடைய தலைமை கழக பேச்சாளர் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் தலைமை கழக பேச்சாளர், சிவாஜி வெறியன், சிவாஜி தொண்டன். டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு தளபதி மு.க. தளபதி தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு, துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு என்ன பாசம், அன்பு, மரியாதை காட்டுகின்றேனோ அதை அப்படியே நான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மீது வைத்திருக்கிறேன். காமராஜபுரத்திலிருந்து பாலத்தில் நடந்து வர்றேன் சிவாஜிக்காக. போட்ட சனிக்கிழமை ஒரு டோக்கன் கொடுத்தாரு ஸ்ரீதர், உடனே வந்து பார்த்தேன், இப்பவும் டோக்கன் இருக்கு. எனக்கு தொடர்ந்து சிவாஜி கணேசன் ரசிகர்கள் தான் அண்ணன் படம் பார்க்கறதுக்கு நான் கவுண்டர்ல டிக்கெட்டே எடுக்கிறது இல்லை. காரணம் எல்லாத்தையும் பச்சைமணியும் சிவாஜி செல்வமும் ஸ்ரீதரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால நடிகர் திலகம் புகழ் சூரியன் உள்ள வரைக்கும் இருக்கும், நடிகர் திலகம் புகழ் சந்திரன் உள்ள வரைக்கும் இருக்கும். அகில இந்திய சிவாஜி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் ராம்குமார் அவர்களுக்கும் பிரபு அவர்களுக்கும் சிவாஜி குடும்பத்தாருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கே நிற்கக்கூடிய சிவாஜி செல்வத்துக்கு நன்றி, இங்கே நிற்கக்கூடிய பச்சை மணிக்கு, இங்க இருக்க இந்த ஊடகத்திலிருந்து வருகை தந்திருக்கிற என்னுடைய உடன்பிறப்புகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். சிவாஜி புகழ் வாழ்க, கலைஞர் புகழ் வாழ்க. இந்த படத்தில் சந்திரமோகன் வசனம் எழுதிய அண்ணாவின் புகழ் வாழ்க என்பதனை சொல்லி விரைந்து அடுத்து திருசூலமா என் ராஜாத்தி வாருங்கடி அப்படின்னு பாடுவாரு. நானும் உங்களோட சேர்ந்து ரசிக்கிறேன்.
எல்லாரும்.